இந்திய சமூகத்தின் கரங்களை வலுப்படுத்த 9 உயர்தாக்க திட்டங்கள் அமுல். டத்தோஸ்ரீ ரமணன் தகவல். டொரியான் தோட்டத்தில் இறந்து கிடந்த முதியவரின் நெஞ்சில் 158 உலோக துகள்கள் கண்டெடுப்பு. பச்சிளங்குழந்தையை பொம்மை போல் பாவித்து அதன் உயிருக்கே உலை வைத்த 6 வயது சிறுவன். தொடர் சரிவால் வேலை நீக்கம் தொடரலாம். ஊழியர்களை எச்சரிக்கும் ஜெர்மனி கார் உற்பத்தியாளர் போர்ஷே. இன்னும் 100 ஆண்டுகளில் ஏற்பட போகும் பேரழிவை தடுக்க மனித கழிவுகளை உறைய வைக்கும் விஞ்ஞானிகள். இந்திய சமூகத்தின் பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் நோக்கில் கடந்த ஆண்டு முதல் இதுவரை 9 உயர்தாக்க திட்டங்கள் அமுல்படுத்தப்பட்டுள்ளன. ஸ்பூமி மற்றும் ஸ்பூமி கோஸ்பீக், வணக்கம் அடானி, பென், பிரீஃப் ஐ, ஐபாப் உள்ளிட்ட திட்டங்களுக்கான கடனுதவிகள், பயிற்சிகள், கூட்டுறவு வளர்ச்சி திட்டங்கள் அவற்றில் அடங்கும் என தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டுத்துறை துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் தெரிவித்தார். எந்த ஓர் இனத்தையும் புறக்கணிக்காமல் பொருளாதார வளர்ச்சியில் அனைவரையும் அரவணைத்து செல்லும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையிலான மடானி அரசாங்கத்தின் கடப்பாட்டுக்கு ஏற்ப இது அமைகிறது. கடந்த மாதம் வரையில் பல்வேறு கடனுதவிகள் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டங்களுக்காக 356 மில்லியன் ரிங்கெட் ஒதுக்கப்பட்டு நாடு முழுவதும் 9,000 இந்திய தொழில் முனைவோர் பயனடைந்துள்ளனர். Tekun Nasional, Amanah Ikhtiar Malaysia, Bank Rakyat, SME Bank, SME Corp உள்ளிட்ட நிறுவனங்கள் வாயிலாக அவ்வுதவிகள் வழங்கப்பட்டன. இவை அனைத்தும் வெறும் எண்கள் அல்ல, மாறாக மக்கள், குறிப்பாக இந்திய சமூகத்தின் தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் அறிந்து பூர்த்தி செய்யும் அரசாங்க கடப்பாட்டின் அடையாளமாகும் என ரமணன் கூறினார். இந்திய சமூகத்துக்கு இன்னும் நிறைய திட்டங்களை கொண்டு வருமாறு பிரதமர் அறிவுறுத்தியுள்ளார். எனவே இந்த இடைப்பட்ட காலத்தில் செயல்படுத்த ஏதுவாக மேலும் சில புதிய முன்னெடுப்புகளை தாம் ஆராய்ந்து வருவதாக ரமணன் கூறினார். இந்திய சமூகத்தின் பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் தமது கடப்பாட்டையும் ரமணன் மறு உறுதிப்படுத்தினார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
அண்மையில் நெகிரி செம்பிலான் ஜெலுபுவில் தனது டொரியான் பழத்தோட்டத்தில் இறந்து கிடந்த முதியவரின் சவப்பரிசோதனையில் மருத்துவர்கள் ஆச்சரியமடையும் அளவுக்கு 158 பால் பேரிங்ஸ் உலோக துகள்கள் அவரது நெஞ்சில் கண்டெடுக்கப்பட்டன. 12 துளை துப்பாக்கி தோட்டாக்கள் இருந்து அந்த பந்து தாங்கு உருளைகள் 67 வயது அவ்வாடவரின் நெஞ்சை பதம் பார்த்துள்ளன. ரெம்பாவ் மருத்துவமனையின் தடயவியல் பிரிவு மருத்துவர்கள் அதனை கண்டறிந்தனர். எனினும் அம்மரணம் தொடர்பான விசாரணை தொடருவதாக ஜெலுபு போலீஸ் தலைவர் அசிசான் சைட் தெரிவித்தார். புதன்கிழமை நிகழ்ந்த சம்பவத்தில் குவாலாக்லாவாங்கில் உள்ள தனது டொரியான் தோட்டத்தில் அம்முதியவர் தன்னைத்தானே தவறுதலாக சுட்டுக்கொண்டு மாண்டிருக்கலாம் என முன்னதாக செய்திகள் வெளியாகியிருந்தன. டொரியான் தோட்டத்துக்கு போவதாக கூறி காலையில் வீட்டில் இருந்து கிளம்பியவர் மாலை வரை வீடு திரும்பாததால் குடும்பத்தார் போலீசில் புகார் செய்தனர். சம்பவ இடத்தில் சோதனையிட்ட போலீஸ் கடைசியில் இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்த முதியவரின் உடலை கண்டெடுத்தது. சடலம் அருகே சொந்தமாக கட்டையால் செய்யப்பட்ட சுடும் ஆயுதமும் கண்டெடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award-winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. www.sunshinekids.com.my.
Doctor Apparao சன்னாசையின் the rubber estate பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
ஏற்கனவே நெருக்கடியில் சிக்கி தவிக்கும் மோட்டார் வாகன துறைக்கு மற்றோர் அடியாக இன்னொரு சுற்று செலவு குறைப்புக்கு தயாராகுமாறு ஜெர்மன் ஸ்போர்ட்ஸ் கார் தயாரிப்பாளரான போர்ஷே தனது ஊழியர்களை எச்சரித்துள்ளது. பிப்ரவரியில் அந்நிறுவனம் 1900 ஊழியர்களை வேலை நீக்கம் செய்தது குறிப்பிடத்தக்கது. இவ்வேளையில் போர்ஷேவின் தாய் நிறுவனமான வோல்க்ஸ்வேகன் ஏற்கனவே 2030ஆம் ஆண்டுக்குள் 35,000 வேலைகளை குறைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளது. பல தசாப்தங்களாக எங்களை தாங்கி பிடித்த வணிக மாதிரி நடப்பு சூழலுக்கு இனியும் ஒத்து வராது என போர்ஷே நிர்வாகம் ஊழியர்களுக்கு எழுதிய கடிதத்தில் கூறியது. நிறுவனத்தின் செயல்பாடுகள் குறுகிய காலத்திலேயே அதிரடி சரிவை சந்தித்துள்ளன. எனவே நீண்டகால எதிர்காலத்தை உறுதி செய்வதற்காக இவ்வாண்டு பிற்பாதியில் பேச்சுவார்த்தைகள் எதிர்பார்க்கப்படுகின்றன என குறிப்பிட்டு எதனையும் சொல்லாமல் கடிதம் முடிக்கப்பட்டுள்ளது. சீனாவில் உள்நாட்டு நிறுவனங்களிடம் இருந்து வரும் கடுமையான போட்டி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விதித்த வரி மற்றும் யூரோவிற்கு எதிராக டாலர் பலவீனமடைதல் ஆகியவை போர்ஷேவை கடுமையாக பாதித்திருப்பதாக கூறப்படுகிறது. குறைந்த தேவைக்கு மத்தியில் மின்சார வாகன உற்பத்தியை அதிகரிப்பதற்கான செலவும் நிறுவனத்தை பாதித்தது என போர்ஷே முதலாளிகள் கூறுகின்றனர். சீனாவில் தொடர்ந்து சவாலான சந்தை நிலைமைகள் காணப்படுவதால் இந்த ஆண்டுக்கான அதன் லாபம் மற்றும் விற்பனை கணிப்புகளை ஏப்ரலிலேயே போர்ஷே குறைத்துவிட்டது. போர்ஷேவின் வாகன விநியோகம் இவ்வாண்டின் முதல் பாதியில் சீனாவில் 28 விழுக்காடும் உலகளவில் 6 விழுக்காடும் குறைந்துள்ளது. வியட்நாமில் புயல் காற்றின் போது சுற்றுலா படகு கவிழ்ந்ததில் 8 குழந்தைகள் உட்பட 27 பேர் கடலில் மூழ்கி உயிரிழந்தனர். 13 பேரை இன்னும் காணவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தின் போது ஒண்டர்சி எனும் படகு 48 பயணிகளையும் 5 பணியாளர்களையும் ஏற்றிக்கொண்டு பிரபல சுற்றுலா தலமான ஹாலோங் விரிகுடா சென்றது. பயணிகளில் சுமார் 20 பேர் சிறார்கள் ஆவர். அப்போது மோசமான புயல் காற்று வீசியதில் நிலை தடுமாறி படகு கடலில் கவிழ்ந்தது. சம்பவ இடம் விரைந்த மீட்புக் குழுவினர் 11 பேரை காப்பாற்றினர். அவர்களில் கவிழ்ந்த படகில் 4 மணி நேரங்களாக சிக்கிக்கொண்ட 14 வயது பையனும் அடங்குவான். 27 பேரது சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ள நிலையில் காணாமல் போனவர்களை தேடி மீட்கும் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. அடுத்த வாரம் விப்பா வெப்பமண்டல சூறாவளி ஹாலோங் விரிகுடா உட்பட வியட்நாமின் வடபகுதிகளை தாக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
புதிய இடம், புதிய தோற்றம், புதிய அல்டிமேட் டிஸ்கவுண்ட்ஸ், புதிய artist line up, millions of choices, நம்ப முடியாத ஆச்சரியங்கள் நிறைந்த சவுதர்ன் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ, அனைத்துலக மாசான இந்திய விற்பனை திருவிழா. உங்களுக்காக இதை பிரம்மாண்டமாக வழங்குவது கலர்ஸ் ஆஃப் இந்தியா. 30 ஜூலை தொடக்கம் 3 ஆகஸ்ட் வரை டாப் அண்ட் ஷாப்பிங் சென்டர் ஜோஹர் பாருவில். 10 ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். Food festival, sari festival, divine festival, wedding festival எல்லாம் உண்டு. Get ready for shopping expo in Top End Shopping Centre Johor பாருவில்.
பிரான்சில் பிறந்த குழந்தைகள் வார்டில் யாருடைய கவனிப்பும் இல்லாமல் தனியே விடப்பட்ட 6 வயது சிறுவனால் புதிதாக பிறந்த பச்சிளங்குழந்தை பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. வட பிரான்ஸ் நகரான லில்லிலில் உள்ள ஒரு குழந்தைகள் மருத்துவமனையில் இந்த பயங்கர சம்பவம் நிகழ்ந்துள்ளது.
ஜைனப் கசேன்ட்ரா எனும் அக்குழந்தை இம்மாத தொடக்கத்தில் 7.5 மாத குறை பிரசவத்தில் 23 வயது இளம் தாய்க்கு பிறந்தது. இந்நிலையில் செவ்வாய்க்கிழமை அது திடீரென மரணமடைந்ததால் குடும்பத்தார் அதிர்ச்சியில் உறைந்தனர். முதல் குழந்தை, அதுவும் அறுவை சிகிச்சை மூலம் பிறந்த குழந்தை என்பதால் தாயின் துயரத்தை தேற்ற முடியவில்லை. இதையடுத்து விசாரணை நடத்தியதில் பிறந்த குழந்தைகளை தனியாக வைத்து கண்காணிக்கும் வார்டில் தனியாக சுற்றி கொண்டிருந்த 6 வயது சிறுவன்தான் குழந்தையை இழுத்து தரையில் விழ செய்தது தெரிய வந்தது. ஏற்கனவே ஒருமுறை அங்கு நுழைந்தவன் அக்குழந்தை பொம்மை போல் இருப்பதாக கூறியுள்ளான். இந்நிலையில் சம்பவத்தின் போது பொம்மை என்றெண்ணி குழந்தையை பிடித்து அவன் தூக்கியிருக்கக்கூடும். அப்போது குழந்தையின் தலை தரையில் பட்டிருக்க வேண்டும் என சந்தேகிக்கப்படுகிறது. மூளையில் பலத்த காயம் ஏற்பட்டு குழந்தை பேச்சு மூச்சின்றி கிடந்தபோது அச்சிறுவனும் அருகில் இருந்தான். அவன் மகப்பேறு வார்டில் இன்னொரு நோயாளியின் மகன் என கண்டறியப்பட்டது. காலை 7 மணியில் இருந்தே மருத்துவமனையில் அங்குமிங்கும் ஓடி அவன் தொந்தரவு ஏற்படுத்தியுள்ளான். தாதியர்களே அவன் தொல்லை தாங்காமல் அவனது தாயிடம் புகாரளித்துள்ளனர். எனினும் எப்படியோ குழந்தைகள் வார்டில் நுழைந்து கடைசியில் பச்சிளங்குழந்தையின் மரணத்திற்கே அவன் காரணமாகிவிட்டான். ஒரு பக்கம் போலீசும் மறுபக்கம் மருத்துவமனை நிர்வாகமும் விசாரணையை தொடங்கியுள்ளன.
நெகிரி செம்பிலான் மக்களே, உங்களுக்காக வருகிறது GM Indians பெருமையுடன் வழங்கும் Negeri Sembilan Global Indian Shopping Expo and Viral Food Festival 23ல இருந்து 27 July, Seremban Prima, Seremban, Negeri Sembilan, opposite of KTM station. Food ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள், லட்சக்கணக்கான பொருட்கள், ஷாப்பிங் செய்ய, ஃபன் பண்ண, என்டர்டைன்மெண்ட் நாள்தோறும் Bollywood, Kollywood wedding collections wholesale விலையில் 80% வரை discount. Non stop mega shopping expo, Seremban Prima, Seremban, Negeri Sembilan.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
எதிர்கால பேரழிவை தவிர்க்கும் முயற்சியில் விஞ்ஞானிகள் மனித கழிவுகளை பதப்படுத்தி வருகின்றனர். 2018ஆம் ஆண்டில் தொடங்கிய இந்த மைக்ரோபயோத்தா வால் திட்டம் 2029க்குள் 10,000 மனித கழிவு மாதிரிகளை சேகரிக்க இலக்கு கொண்டுள்ளது. தற்போது சூரிக் பல்கலைக்கழகத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட மாதிரிகள் சேமிக்கப்பட்டுள்ளன. திட்டக்குழு இதற்கான நிரந்தரமான குளிரான இடமாக கனடா அல்லது சுவிட்சர்லாந்தை பரிசீலித்து வருகிறது. மனித கழிவுகளுடன் கூடவே 200 வகையான புளிக்க வைக்கப்பட்ட உணவுகளும் சேமிக்கப்பட்டுள்ளன. தவிர சுற்றுச்சூழல் நுண்ணுயிரிகளையும் சேகரிக்க திட்டமிட்டுள்ளது. மனிதன், விலங்கு, தாவர மற்றும் சுற்றுச்சூழலில் உள்ள நுண்ணுயிரிகளை பாதுகாப்பதே இதன் நோக்கமாகும். காரணம், இவை நோய் தடுப்பு, மருத்துவ ஆராய்ச்சி மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்பை மீட்டெடுக்க உதவக்கூடியவை. மனித செயல்களால் நுண்ணுயிரிகளின் இழப்பு அதிகரித்து ஒவ்வாமை, தானாக ஏற்படும் நோய்கள் மற்றும் சுற்றுச்சூழல் பாதிப்புகளுக்கு வழிவகுப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் எச்சரிக்கின்றனர்.
Kemeriahan Perpaduan Madani kini kembali. Pelbagai aktiviti menarik menanti anda. Persembahan artis, pameran dan perkampungan etnik, jualan Madani, Food Unite, 50% diskaun saman PDRM, sukan rakyat dan macam-macam lagi. Ayuh ke sambutan Minggu Perpaduan Peringkat Kebangsaan pada 17 hingga 20 Julai 2025 di pekarangan Stadium Negeri Batu Kawan, Pulau Pinang. Masuk adalah percuma. Sama-sama raikan harmoni dalam kepelbagaian.
Hidup banyak cabaran?
Mesti boleh.
Cloud9 naik semangatmu. Kelembutan karamel, kacang rangup, coklat enak. Cloud9. Baharu, Cloud9 Crispy Crunch. Cloud9.